வணக்கம். விளக்கேற்றுவதற்கான விதிகள் தெரியுமா? மங்களகரமான காரியத்தினை நாம் விளக்கேற்றிவிட்டு துவங்குவதுதான் வழக்கம். விளக்கு ஏற்றுவது ஒரு மங்களகரமான செயல். விளக்கினை ஏற்றுவதற்கும் சில விதிமுறைகள் உள்ளது. அந்த விதிகளை சரியாக பின்பற்றுவது நன்மையை தரும். வீட்டில் நாம் பூஜையினை தொடங்கும் முன்னர் சுமங்கலி ஒருவரை விளக்கேற்றச் சொல்லி வணங்கிய பின்னரே தொடங்க வேண்டும். தீபத்தினை ஏற்றும் முன்னர் விளக்கில் எண்ணெய் ஊற்றிய பின்னரே திரியினை இட வேண்டும். எண்ணெய் விட்ட பின்னர் விளக்கில் எத்தனை திரியினை வைத்தாலும் அத்தனையையும் ஏற்ற வேண்டும். குறைந்தபட்சம் இரண்டு திரிகளாவது இட்டு விளக்கேற்ற வேண்டும். இரண்டு திரிகளின் நுனிகளையும் இணைத்து தீபமேற்றுவது உன்னதமான வாழ்வுக்கு வழிவகுக்கும். கிழக்கு திசையினை நோக்கி விளக்கேற்றினால் பலன்கள் அனைத்தும் முழுமையாக கிடைக்கும். மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.